சொல்லுவீங்க எல்லாரும், தை பிறந்தா வழி பிறக்கும். இதை எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? பாமர எங்க அண்ணன் தம்பியெல்லாம் தை பிறந்தா அடுத்த வருஷம் பிறந்துடும்டா, சோசியன்ட்ட போய் சோ சாதகத்தை தூக்கிட்டு போனா நமக்கு பார்த்து சொல்லுவாரு, இதோட வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறீங்க, நல்ல வழி வரக்கும்னு. கிடையாது. தை பிறந்தா வழி வரக்கு என்ன காரணம்? எதற்காக முப்பாட்டி சொல்லி வச்சேன்? நம்ம ஊர் ராம்நகர்ல கம்மா இருக்கா? இருக்குல்ல. அந்த கம்மாயில வெயில் நேரம் சித்திரை மாதம்லாம் தண்ணி வச்சிடும். குறுக்க ஒரு பாதை ஓட்டு நடப்போம் எல்லாரும். அந்த பாதை என்ன ஆகும்னா மழை காலத்துல மழை பெஞ்சு அந்த பாதையை மூடிடும். எது ஏற்கனவே நடந்த பாதையை. இந்த தை மாதம் நம்ம எல்லாரும் தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி வயக்காட்டுக்கு தண்ணி பூரா வத்திக்கிட்டே வரும். அப்ப பழைய நடந்து வந்த பாதை தெரிய வரும். அதனாலதான் தை பிறந்தா வழி வரக்கும்னு சொன்னது அந்த பாதையத்தான். அதே மாதிரி இப்ப நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன், நான் சும்மா படிக்காம இல்ல, அவ்வளவு விஷயம் தெரியும். படிப்பதற்கான நேரம் இல்லை. அது இன்னைக்கு ராமநகர்ல அமையுது. பந்திக்கு முந்தி படைக்கு பிந்திங்க. நம்மளால என்னால் பெரியாளுன்னு சொல்லுவாங்க. பந்தினா சோறு போடுவாங்க, முந்திக்கிறோம்டா, இல்லைன்னா அப்பளமும் பாயசம் இல்லாம போயிடும். பந்திக்கு முந்தனம்ன்றேன். சண்டை கண்டா வந்தா பிந்திக்கிறோம்னா கேஸ் நம்ம மேல விழுந்துரும்னு நினைக்கிறீங்க, அது தப்பு. பந்திக்கு முந்தினா ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் சமைச்சால இந்த முத்துமாரி கோயில்ல பந்திக்கு முத முந்தி வைடா தீ, தீ வச்சாத்தே அடுப்பெரியும். அப்பத்தான் அன்னதானத்துக்கு சாப்பாடு செய்ய முடியும். அதுக்குதான் பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி. அந்த காலத்துல வில்லம்பு ஒரு எதிரியை வீழ்த்துறதுக்கு அப்படி அம்பை பிடிச்சி இழுப்பேன். பிந்தி அம்பு இங்க வருதா, இதான் பிந்தி. அதனாலதான் பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி. ரெண்டாவது இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கு, பந்திக்கு இந்த கை சாப்பாட்டுக்கு இப்படி முந்தி, படைக்கு பிந்தி. கை தட்டலாம். முடிஞ்சு சொல்லு, முடிஞ்சுங்கயா, பேசுன காசை கொடுங்கயா, போயிட்டு வரேன் அப்படின்னு நினைக்க மாட்டேன். சிவபெருமான் நம்மளை எல்லாம் உருவாக்கின பிரமான் யார்? சிவபெருமான். சிவபெருமானுக்கு ஏன் காளை வாகனம்? விநாயகருக்கு என்ன வாகனம்? மூஞ்சூர். ஐயப்பனுக்கு புலி. பிரிங்கி முனிவருக்கு வந்து கரடி வாகனம். வாடா சிலாரிகளா. ஆனா சிவபெருமானுக்கு ஏன் காளை வாகனம்? மனிதன் தோன்றிய காலத்துல ஆடைகள் இல்லாமல் அரை மனிதனாய் இருந்தான் இந்த மனிதன். அப்ப உடைகள் இல்லை. சிவபெருமான் தோன்றினார். ஏண்டா மனித முறை முண்டை மாத்துற, என்ன வேணும்?
புலித்தோல் போட்டிருக்க என்னுடைய ஆடை வேணுமா அப்படின்னு கேட்கும்போது மனுஷன் சொன்னாங்க, ஐயா புலித்தோலை போட்ட ஒரு மாதிரி அரிக்கும், எங்களுக்கு புலித்தோல்லாம் வேணாம், பட்டாடைகள் இந்த மாதிரி நூலாடையை கொடுங்க அப்படின்னு புலித்தோல் ஆடையை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். நமக்கு இப்படி உடுத்தக்கூடிய ஆடையை அவர் தந்தார். அதுக்கப்புறம் வைர மாலை தங்க மாலை வேணுமா இல்ல எலும்பு கூடு மாலை வேணும்ட்டாரு. மனுஷன் சொன்னா, எலும்பு கூடு போட முடியாது சாமி, எங்களுக்கு வைர மாலை தங்க மாலை கொடுங்க. மனிதனுக்கு தங்க மாலையும் வைர மாலையும் கொடுத்து விட்டு மனித உடம்புல உள்ள எலும்பு மாலையை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரிதான் மனுஷன் எதை எதை வேணாம்னு சொன்னானோ சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி இந்த காளமாடு ஏன் அவருக்கு வாகனம்னு சொல்றேன். மனுஷன் கொண்டு போய் காளமாட்டை உழுகுறான், உழுகும் போது நாத்து பாவுறான், நெல் விளையுது, கருதை அறுக்கிறான், அந்த நெல்லை எடுத்து என்ன பண்றான், அரைக்கிறான். அரைக்கும் போது மனிதன் அரிசியை எடுத்துக்கிறான், அந்த தவிட மாடு ஏத்துக்கிறது. திருப்பி சோற காய்ச்சினேன், சோற காய்ச்சினவனையே சாப்பாடை மனிதனை ஏத்துக்கிறான், அந்த வடிச்ச தண்ணிய மாடு ஏத்துக்கிறது. அப்ப மனுஷன் எதை எதை வேணாம்னு சொன்னானோ அந்த காளை மாடை ஏத்துக்கிருச்சு. அதனாலதான் சிவபெருமானுக்கு காளை வாகனம். இன்னும் எதுவும் கேட்கறீங்களா? பேசாம நான் நாரதரை போட்டுக்கலாம். ஆனா என்னுடைய விதி நாரதர் என்பவர் என்ன? நாவை ரதம் போல் செலுத்தி நவீன கானங்களை பாடக்கூடியதான் நாரதர். நாரதர் என்றால் மேடையில் நிற்கும் போது பஞ்ச பொருத்தம் இருக்கணும். இப்ப வந்த நாரதர் பாரு, கரண்ட் தயாரித்து வைக்கிறாள் மாதிரி. ஏ இருங்க மச்சான், மயிரை புடுங்கணும் மச்சான், தொலைச்சு விட்டா லைட்டை வச்சு தேடுவது என்ன தெரியும்? நீங்க எல்லாரும் இன்னைக்கு நினைக்கிறீங்க இந்த MKR யூடியூப் வந்ததுனால பத்தியா எல்லாருக்கும் தெரிய வருது. நான் வந்து இருபத்தொரு வருஷம் ஆச்சு. பதினாலு வயசுல நாடக உலகத்துக்கு வந்த ஒரு பப்புன்னு நாங்க. முத முத நாடக உலகத்துல பெரியவங்களுக்கு தெரியும், வள்ளிதர்ம நாடகத்துல கதை பாடல்கள் தான். வள்ளிக்கு நாடகம் சந்திச்சாங்கன்னா காமன் நேரத்துல நாடகமே முடியும். ஆனால் புராண மகாபாரதம், இதிகாசம், பகுத்தறிவு, திருக்குறள், பொது பேச்சு என்று மேடையிலே தர்க்கத்தை உண்டு செஞ்ச ஒரு மகான் யாருன்னா எங்க தாத்தா வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம். ஆஃப் பண்ணிட்டு வாடாய்,
அவர் செத்து போயிட்டாருனே.
கொஞ்சம் இருப்பா, பேரங்க நெய்ப்பந்தை ஏந்திட்டாங்க. அதுக்கப்புறம் மதுரை புரோட்டா சூரி திரைப்பட நடிகர், அவருடைய சொந்த மாமா அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்ச வேணாம்.
அவரும் செத்து போயிட்டாருனே.
கொஞ்சம் இருப்பா, ஒவ்வொரு கேரத்துக்கு போயிட்டு பதினாறு ஆளுக்கு போவோம். ஏன்னா நானா ராமேஸ்வரத்துக்கு அஸ்தி கரைக்கா வந்திருக்கேன், சொல்லு புச்சு வந்துகிட்டே இருக்காண்டா. இருப்பா, நாரதை பத்தி பேசினா உடையப்பா இருப்பா. அத்தனை ஜாமான் அவரையும் சந்திச்சு வந்தேன். அதுக்கப்புறம் அள்ளி நகரம் ஆதிநாராயணன் அவரை மாதிரிலாம் பேச முடியாது. அந்த நடிகன் அவரை மாதிரி சமாளிக்க முடியாது. மணியன்டா ஒரு மேடையில் நடந்துச்சு, எங்கே பாத்துன்னு ஒரு பக்கம் தாண்டா மணல் மேடை, மண்ணு மேடை, பூரா மண்ணு, இது கொட்டார மேடை. ஊட கயிறு கட்டி வச்சிருந்தாங்க. இவர் லைட்டா சரக்கு சாப்பிட்டுருந்தார். யாரு? இந்த ஆதிநாராயணன். அப்ப கோவிந்த நாமன்டார். வந்தவனே அந்த கயரை கவனிக்கல முண்டை தடிக்க விட்டு குப்புற விழுந்துட்டார். விழுந்தா மூஞ்சி ஊரா மண்ணு இப்படி கிடக்காரு. மக்கள் உட்கார்ந்து இருந்த ஐநூறு பேரும் கை தட்டி இங்க வர்ற நாரதரை ஐயா சிரிக்கிறார். ஆனா அங்கேதான் அவர் அறிவை பயன்படுத்தினார். ரெண்டு கை அப்படியே கூட்டிக்கிட்டே மண்ணை விட்டு இப்படி எந்திரிச்சு எல்லாத்தையும் கும்பிட்டு சொன்னார் வர மைக்கில். எங்க வாத்தியார் சொன்னாரு, எந்த ஒரு நாடகத்துக்கு போனாலும் மட்டார்னு விழுந்து கும்பிட்டு எந்திரிடான்னு சொன்னார். அதனாலதான் நான் அப்படி விழுந்து கும்பிட்டேன்னு சொன்னேன். அவன் தான் நான் நடிகன். இப்ப நாரதன் பேருக்கு இந்த வர்றாப்புல வரு அம்மியை முழுங்கினாலும் மாதிரி இது வரா இல்ல. எங்க எங்க தாத்தா பழைய பெட்டிக்காரப்பா. அப்ப பாட்டு ஒரு பப்புன்னு பாட்டு பாடியிருக்கார். அவரு பழைய காலத்து பெட்டிக்கார். டான்ஸ் அப்படி சந்திக்கும் போது லவ் பாட்டு. குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. அவர் பழைய காலத்தால அவர் பெட்டியில முடிச்சார். குருவாயூரப்பா திருவர் தருவாய் நீ அப்பா. இங்க பப்புனு ஐயா அந்த பாட்டு இல்ல, குருவாயூரப்பா இலை முண்டை குருவாயூரப்பா திருவ. அந்த மாதிரி என்ன வேணாலும் பழைய நிகழ்வு நடக்கலாம், அதெல்லாம் உண்டு. இது உங்களுக்கு தெரியாதுப்பா. அப்ப எல்லாம் மாட்டு வண்டியில தான் நடிகர் வருவாங்களாம். மாட்டு வண்டியில பேருந்து உள்ள ஏறி இப்போ பரமக்குடி பக்கத்துல, அப்ப கிராமத்துல பஸ் கிடையாது. பரமக்குடியில வந்து டவுன் பஸ்ல விட்டு வேறு விட்டு வேறுன்னு இறக்கி விட்டு அங்கே நிப்பாங்கெல்லாம் கிராமத்துக்காரவங்க மாட்டு வண்டி ரெடியா. அப்படி ஒரு கதை நடந்துச்சு போய் எங்க ஐயா சொன்னார். என்ன நடந்திருக்குன்னு கேளுங்க. எல்லா நடிகரும் பவுடர் போட்டு நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த முறிய வேஷம் போடுறவரு மாட்டு வண்டி கீழே அந்த கூடை வைக்கிறதுக்கு ஒரு கவுரு கட்டி வச்சிருப்பாங்க, தொட்டி மாதிரி. நம்ம போய் அதுல படுப்போம் அப்படின்னு அதுல படுத்துக்கிட்டார். இந்த மாட்டு வண்டி பத்திட்டு வந்தேனே என்ன பண்ணிட்டேன், தூக்கமா இருக்கு, காலையில மாட்டை கொண்டு போய் உழுகணும். இந்த ஆளு உள்ள படுத்தது அவன் கவனிக்கல. மாட்டு வண்டியை கூட்டிக்கிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. இவர் லடக்கு லடக்குன்னு நல்லா தூங்கியிருக்காரு. காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சு சம்போ மகாதேவன் தானா பார்த்தா மண்டையில தட்டி, என்னடா மேடை இல்லையாடா எங்க அப்படிலாம் நிறைய சுவாரஸ்யம் நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் பரம்பரை கோடாங்கி வாரிசு. நாங்களாம் எங்க அப்பா போய் வாக்குறாங்க, எங்க ஐயா எல்லாருமே அப்பையிலேருந்தே நாங்கள் தெரிய எடுத்தாடுறாங்க. இதுல என்ன நான் உங்கள்ட்ட சொல்ல வரேன்னா, உங்க பாட்டைங்க எந்த சாமி குலசாமின்னு வச்சு கும்பிட்டாங்களோ அதை மட்டும் வருடந்தோறும் நீங்க என்ன நல்ல காரியங்கள் செஞ்சாலும் அந்த குலசாமியை மட்டும் வணங்குங்க. குலசாமியை விட்டு விட்டு இன்னொரு தெய்வத்தை வீட்டுக்குள்ள வச்சு நீ வணங்குனேன்னா உடஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை முன்னேற விடாது. இதே உண்மை. மற்ற எந்த சாமியை வேணா கும்பிடுங்க, முதல் உங்க குலசாமியை கும்பிடுங்க. சரிதானப்போ? ஆ எங்க அப்பா அதுக்குத்தான் போதும்ப்பா, நான் வாங்கின சம்பளத்துக்கு கொஞ்சம் கூட குறையலாம செஞ்சுட்டேன். இப்போ ஏதோ இந்த அந்த யானைக்கு மட்டும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. ஹலோ ஹலோ எக்கோய், ஏன்னா எங்கள் அப்புலாம் உட்காந்துருக்காங்க, என் சித்த பையன் பெரிய பையங்களாம். அவங்களுக்கு இந்த மாதிரி கூப்பிட்டாத்தே அவருக்கு பிடிக்கும். ஹலோ ஹலோ இந்த நான் பாருங்க. எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ இந்த சாமி, அவர் வருவார்
அவர் வருவார்.
சாமி, வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்றேன் காவக்காரே, நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன் காவக்காரே. நானும் பிறந்தது
நானும் பிறந்தது
சாமி, நானும் பிறந்தது குறிஞ்சி நாடு, அப்பா பிறந்தது தொண்டை நாடு. இவர் வருவார் சாமி, வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்றேன் காவக்காரே, நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன் காவக்காரே. கிழக்க எல்கையா கிழக்கரே அண்ணனே,
கிழக்கு எல்கையா கிழக்கரே நானே.
எங்களுக்கு கிழக்க எல்கையா கிழக்கர, வேறெங்க எல்கையா சூழக்கர. கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று தாயே சக்கம்மா அம்மா, கல்லாலே கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளினால் கோட்டை கட்டி ஆண்டதையே, முள்ளினால் கோட்டை கட்டி ஆண்டதையே. எப்படி வீராண்டு கேட்டவங்க மாடு. ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும், ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும், அரசனானாலும் ஆண்டியானாலும் ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும். எங்க அப்பு சொன்ன உடையப்பா ஐயா பாடுவார். கூட்டமும் கூடி வரும். எங்க வாத்தியார் இன்னைக்கு வர்றாருங்க, காளிமுத்து வாத்தியார் தான் வந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு அர்ச்சனை நாடகத்துல பெரிய ராசவாட்டா அவர். கூட்டமும் கூடி வரும் இந்த சுடுகாட்டுக்கு, குக்குரலும் கூட வரும், கொட்டு வரும், குலவே வரும், கொடி ஜனம் கூட வரும், கொள்ளி வைக்க ஆளும் வரும், எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீந்திருக்கும்.
கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். எத்திரகு பறந்தவன் நெத்திரமும் தெரியாது, பார்வையும் கிடையாது. கொட்டு வரும், குலவே வரும், கொய்தா கொய்தோ. கொட்டு வரும், குலவே வரும், கொடி ஜனம் கூட வரும், கொள்ளி வைக்க ஆடு வரும், எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். இந்த கால் மனிதனுக்கு நெத்திரமும் தெரியாது, பார்வையும் கிடையாது. இப்படித்தான் இந்த மக்களை ஒரு நடிகன் தன் வசம் இழுக்க வேண்டும் என்பதற்கு இந்த காணொளி ஒரு சாட்சி. கனகத்தில் பாட்டும் பாடும்.